பெரும்பாலும் சமகாலத்தில் வர்ற தமிழ் சினிமாவை வந்து நாங்கள் விமர்சனம் பண்ணுறது கிடையாது. ஆனாலும் இதுக்கப்புறம் ஒரு விவாதத்தை உண்டு பண்ணுற மாதிரியான படங்களை மட்டும் நாங்கள் அதை பற்றி பேசலாம்னு இருக்கோம். அந்த விதத்தில் சமீபத்தில் நாங்கள் மகாராஜாங்கிற படம் பார்த்தோம். இந்த வீடியோவில் அந்த படத்தை பற்றி நிறைய ஸ்பாய்லர்ஸ் இருக்க போது, அதனால நீங்கள் வந்து இன்னும் படம் பார்க்கல அப்படின்னா படம் பார்த்ததுக்கு அப்புறமா அந்த வீடியோவை பாருங்க. மகாராஜா இந்த படம் பார்க்கும்போது எங்களுக்கு படத்துல வந்து நிறைய விஷயங்கள் உறுத்தலாக இருந்தது. அதுல சில விஷயங்கள் வந்து பிரச்சனையாகவும் பட்டது. அதனால இந்த படத்தை வந்து தப்பு சரி அப்படின்ற மாதிரி பிரிச்சு பார்க்காம நாங்க அந்த படத்தை வந்து என்ன மாதிரி அணுகுனோம், எங்களுடைய பார்வையை இந்த வீடியோல நாங்க ஷேர் பண்ணலாம்னு இருக்கோம். முதல்ல இந்த படம் வந்து ரேப் பத்தி என்ன கன்வே பண்ண வருது, ரேப் பத்தின இயக்குனருடைய நிலைப்பாடு என்ன, அப்புறம் இந்த படம் வந்து உண்மையிலே ரேப்பை பத்தி தான் பேசுதா அப்படிங்கிற கேள்வி வந்து கேட்க வேண்டியதா இருக்கு. அப்புறம் இந்த ரேப் பிரச்சனையை சார்ந்து வர்ற படங்களை வந்து நாங்க ஒரு ரெண்டு விதமா பாக்குறோம். முதல் விதம் வந்து அமெரிக்காவில ஆரம்ப காலத்துல வந்த படங்கள்ல ஒரு பெண் வந்து ரேப் பண்ணப்பட்டிருக்கா அப்படின்னா அந்த பெண் கூட இருக்கிற காதலனோ இல்ல அப்பாவோ இல்ல வந்து அண்ணனோ இவங்க தான் வந்து அந்த பெண்ணுக்காக இறங்கி அந்த பெண்ணை யார் அந்த நிலைமைக்கு ஆளாக்குனாங்களோ அவங்கள வந்து ரிவெஞ்ச் எடுப்பாங்க. இதுக்கு உதாரணமா பெர்க்மனுடைய விர்ஜின் ஸ்பிரிங் அப்படிங்கிற படம், அதுக்கப்புறமா காஸ்பர்னோடைய இர்ரிவர்சபிள், அப்புறம் தமிழ்ல வந்து ஈசன், இன்னும் நிறைய படங்கள் உதாரணங்களா நம்மளால சொல்ல முடியும். அடுத்தது இரண்டாவது வகை, இது வந்து செகண்ட் வேவ் ஆஃப் ஃபெமினிசம்க்கு அப்புறமா வந்த படங்கள். இந்த வகையான படங்கள்ல ஒரு பெண் பாதிக்கப்பட்டிருக்கா அப்படின்னா அவளே போயிட்டு தன்னை யார் அந்த நிலைமைக்கு ஆளாக்குனாங்களோ அவங்கள வந்து பழி வாங்குவா. இதுக்கு உதாரணமா I Spit on Your Grave, Promising Young Woman, Nightingale, Revenge, Bandit Queen இந்த மாதிரியான படங்களை சொல்லலாம். இது வந்து இரண்டாவது வகை. இப்போ நம்ம பார்த்த அந்த முதல் வகை படங்கள்ல வந்து பாதிக்கப்பட்ட அந்த பெண் வந்து ஒரு விக்டிம் அப்படிங்கிற ஒரு பாக்ஸ்குள்ள மட்டுமே நின்று போயிடும். அதே மாதிரி அவங்களுடைய அந்த உடல் சிதைவை மட்டும்தான் வந்து பிரதானமா காட்சிப்படுத்தியிருப்பாங்க. ஒரு ஆண் எப்படி வந்து ஒரு பொண்ணுடைய ரேப்பை காரணமா வச்சு தனக்குள்ள இருக்கக்கூடிய வன்முறையை தீர்த்துக்கிற மாதிரி தான் படம் முடியும். ரேப் செஞ்ச வில்லனை துரத்தி வெட்டி கொலை பண்ணி கடைசியில இந்த ஆண் தான் வந்து அவளுக்காக தன்னை வந்து சாக்ரிஃபைஸ் பண்றாங்கிற மாதிரி இந்த படங்கள் வந்து முடியும். இந்த வகை படங்கள்ல ரேப் வந்து கதையை தூண்டக்கூடிய ஒரு கச்சா பொருளா மட்டும்தான் பயன்படுத்தப்பட்டிருக்கும். அதே மாதிரி கடைசியில ஒரு ஆண் தான் வந்து படத்துல மையம் பெற மாதிரியும் இருக்கும். அதுக்கப்புறம் இதுல இந்த பாதிக்கப்பட்ட பெண் வந்து அழுது பயந்து அவமானப்பட்டு கூனி குறுகி நிக்கிற மாதிரி தான் காமிச்சிருப்பாங்க. இவங்களுக்காக ஒரு ஆண் தான் வந்து போயிட்டு பழி வாங்குவான். இரண்டாவது வகை படங்கள்ல பாதிக்கப்பட்ட பெண் தனக்கு நடந்த அந்த கொடூரத்துக்கு அவளே தீர்வை நோக்கி போவா. ஒண்ணு கோர்ட்டு கேஸுன்னு சொல்லி லீகலா போவா, அல்லது தனிப்பட்ட முறையில அவனை பழி வாங்கணும்னு நினைப்பா. இங்க ரேப்புக்கு வந்து ரிவெஞ்ச் எடுக்கணுமா வேணாவா அப்படிங்கிறத விட அந்த பாதிக்கப்பட்ட பெண்ணுடைய மனநிலைய அவங்களுடைய அந்த பார்வையை வந்து பதிவு பண்றதுதான் ரொம்ப முக்கியம்னு நினைக்கிறோம். அந்த வகையில சித்தாங்கிற படம் அதை ரொம்ப சரியாவே செஞ்சிருக்கிறதா நினைக்கிறோம். அந்த படத்துல கடைசியில நிமிஷா சஜயன் வந்து சித்தார்த்தை பார்த்து கேட்கிற கேள்வி முக்கியமானது. இப்போ கூட அவளுக்கு என்ன வேணுமோ அதை நீ செய்ய மாட்டல்ல, உனக்கு என்ன வேணுமோ அதுதான் நீ செய்வ அப்படின்னு ஒரு இடத்துல சொல்லுவாங்க. பொதுவா ரேப் செய்யப்படுற பெண்களை கோவப்படுற மாதிரி காமிக்கிறது ரொம்பவே கம்மியா தான் இருக்கு. அவங்க தங்களுக்கு எதிராக நடந்த இந்த பாலியல் வன்புணர்வு செயலுக்கு எதிராக கோவப்படுறதுக்கு பதிலா அவமானப்பட்டு வெக்கப்பட்டு அழுது ஒடுங்கி ஒரு இடத்துல உட்கார்ந்துட்டு இருக்கிற மாதிரி தான் படங்கள்ல வந்து காமிக்கிறாங்க. இதுக்கு காரணம் பாலியல் வன்புணர்வுங்கிறது நம்ம ஊர்ல கலாச்சார ரீதியா பெண்ணை வந்து தீட்டாக்குற ஒரு செயலா தான் பார்க்கப்படுது. இதுக்கு அவமானமோ வெக்கமோ அழுகையும் மட்டுமே படுறாங்களே தவிர இந்த செயலுக்கு எதிராக கோவப்படணும்னு விக்டிம்க்கு தெரிய மாட்டேங்குது. விர்ஜின் ஸ்பிரிங்னு ஒரு படம் பெர்க்மன் எடுத்திருப்பாரு. இந்த படத்துல ஒரு அப்பா பெண் கதாபாத்திரம் வருவாங்க. அந்த பெண்ணை வந்து ஒரு 3 ஆடு மேய்க்கிறவங்க வந்து ரேப் பண்ணிடுவாங்க. இதை தெரிஞ்சுக்கிற அந்த அப்பா தம் பொண்ணை ரேப் பண்ண அந்த 3 பேர்த்தையும் வந்து ரிவெஞ்ச் எடுத்து கொன்னுடுறாரு. இப்போ இந்த அப்பா வந்து இயல்பாவே இந்த படத்துல ஒரு தீவிர கடவுள் நம்பிக்கையாளரா காட்டப்பட்டிருப்பாரு. இப்போ இவருக்கு அந்த 3 பேர்த்த கொன்னுட்டோம் அப்படிங்கிற ஒரு கில்ட் வந்து உருவாயிடும். ஸோ இவர் இந்த கில்ட்டுனால என்ன பண்ணுவாருன்னா, கடவுள்கிட்ட போயிட்டு தான் வந்து ஒரு அறமற்ற செயலை செஞ்சிட்டேன், பாவம் பண்ணிட்டேன் அப்படிங்கிறதால உங்களுக்கு நான் வந்து ஒரு சர்ச் கட்டித்தரேன் அப்படின்னு வேண்டிக்கிறதோட அந்த படத்தை வந்து பெர்க்மன் முடிச்சிருப்பாரு. இப்போ இந்த படத்தை வந்து பொதுவா மேலோட்டமா பாக்குறவங்களுக்கு இது வந்து ஒரு ரேப்பை பத்தி இந்த படம் பேசுதுன்னு நினைப்பாங்க. ஆனா இங்கதான் நம்ம வந்து தப்பு பண்றோம். அந்த அப்பா கதாபாத்திரத்துக்குள்ள இருக்கக்கூடிய கடவுள் நம்பிக்கையை பத்தி பேசுறதுக்காகவும் அவருக்குள்ள இருக்கக்கூடிய வன்முறை உந்துதலை பத்தி பேசுறதுக்காகவும் தான் அவர் அந்த படத்தை எடுக்கிறாரு. இந்த கதைக்கு சப்போர்ட் பண்ற மாதிரி ஒரு கச்சா பொருளா மட்டும்தான் அவர் இந்த ரேப்புங்கிற விஷயத்த படத்துக்குள்ள வச்சிருப்பாரு. இதே போலதான் மகாராஜா படமும் ரேப்பை வந்து சீரியஸா அணுகாம ஒரு கச்சா பொருளாவோ இவ்வளவு காலமா வன்புணர்வு செயலுக்கு எதிராக மக்கள் கிட்ட இருந்த கோவத்தை ஒரு பொது புத்தியிலிருந்து வெளிப்படுத்தின ஒரு படமாவும் இருக்கு. 50 வருஷமா மக்கள் மத்தியில ரேப்பை பத்தி என்ன மாதிரியான எண்ணம் இருந்ததோ அதே எண்ணத்துலதான் இந்த மகாராஜா படமும் எடுக்கப்பட்டிருக்கு. பொதுவா தொடர் குற்ற செயலில் ஈடுபடுறவங்களுக்கு ஒரு நோக்கம் இருக்கும். பணம் திருடுறதுக்காக வீடு வீடா புகுந்து கொள்ளையடிக்கிறவங்களுக்கு பணம் திருடுறது மட்டும்தான் வந்து நோக்கமா இருக்கும். அதை தவிர அவங்க வேற ஏதாவது செயல்கள் செஞ்சாங்க அப்படின்னா அவங்களுக்கே தெரியாம ஏதாவது தடயங்களை அங்க விட்டுட்டு வர வாய்ப்பு இருக்கு. அது மூலமா அவங்க ஈஸியா வந்து மாற்றுறதுக்கான சான்சஸ் இருக்கு. அந்த மாதிரி இந்த படத்துல அனுராக் காஷ்யப்பும் அவனுடைய கூட்டாளிகளும் பணம் திருட போற இடத்துல பாலியல் வன்புணர்வு செய்யறதுங்கிறது வந்து வலிய புகுத்தின மாதிரி இருக்கு. ஏன்னா இவங்களுடைய நோக்கம் வந்து பணத்தை கொள்ளையடிக்கிறது மட்டும்தான். அதுக்கு ஏதாவது பிரச்சனை வரும் அப்படின்னா மேபி அது காரணமானவங்களை வந்து கொல்ல சான்சஸ் இருக்கு.
அதை விட்டுட்டு இந்த மாதிரி பாலியல் வன்புணர்வு பண்ணுவாங்களா அப்படிங்கிறது வந்து எங்களுக்கு தெரியல. ஏன்னா அவங்க தொடர் கொள்ளையர்கள், அதனால அவங்களுக்குன்னு ஒரு எத்திக்ஸ் இருக்கலாம். எனக்கு இந்த படத்துல ரெண்டு இடம் வந்து ரொம்ப வல்கரா வலிய புகுத்தின மாதிரி இருந்தது. ஒண்ணு, அனுராக் காஷ்யப் வந்து நகையை திருடும்போது பத்தல பத்தலன்னு சொல்ற ஒரு இடம். இன்னொன்னு வந்து சிங்கம் புலி அப்பதான் ஒரு தடவை ரேப் பண்ணிட்டு வந்திருப்பான், திரும்ப எனக்கு ரெண்டாவது தடவை பண்ணணும் போல இருக்கு அப்படின்னு சொல்ற ஒரு இடம்லாம் வந்து ரொம்பவே சேடிஸ்டிக்கா இருந்தது. இன்னும் சொல்ல போனா அந்த படத்துல ரேப்புங்கிற விஷயத்துக்கு பதிலா போதை மருந்து கடத்துறாங்க, இல்ல வேற ஏதாவது மர்டர் மிஸ்ட்ரி இந்த மாதிரி இருந்திருந்தாலையும் அந்த படம் வந்து இப்படியே தான் இருந்திருக்கும். படங்கள்ல ரேப் செஞ்சவனை தூக்குல போடுற மாதிரியான சீனை விட அவனை ரோட்ல ஓட விட்டு வெட்டி கொலை பண்ற மாதிரியான சீனுக்கு தான் மக்கள் அதிகமா கிளர்ச்சி அடைவாங்க. இங்க மக்களுக்கு முக்கியம் ரேப் செஞ்சவனுக்கு தண்டனை இல்லை, அவனை கொடூரமா எல்லார் முன்னாடியும் ஓட விட்டு கொல்லணும். முன்னொரு காலத்துல வெளிநாட்டுல பொது வெளியில தெருவுக்கு நடுவுல குற்றம் செஞ்சவங்கள தூக்குல போடுவாங்க. இதை பார்க்க அந்த மக்கள் கூட்டமே திரண்டு நிக்கும். ஆனா இப்போ இது வந்து நடக்கிறது கிடையாது. ஆனா இப்போ அதுக்கு பதிலா சினிமாவில இதை நம்மளால பார்க்க முடியுது. ரேப் பண்ணவனை ஓட விட்டு வெட்டி கொல்றதுங்கிறது ஒரு விதமான பப்ளிக் ரிச்சுவல்ஸ், பப்ளிக் எக்ஸிகியூஷன். இத வேடிக்கை பார்க்கிற மக்களுக்கு தப்பு பண்ணவனுக்கு தண்டனை பெற்றான் அப்படிங்கிற ஒரு விதமான திருப்தி கிடைக்குது. ரேப்புக்கு ரிவெஞ்ச் தான் தீர்வா, வன்முறை தான் தீர்வாங்கிற கேள்விக்கு நாங்க வரல. ஆனா சட்டம் மேலையும் அரசாங்கம் கொடுக்கிற தண்டனை மேலையும் போதாமையில் இருக்கிறவங்க ரிவெஞ்ச் எடுக்கிற நிலைமைக்கு தள்ளப்படுறாங்க. அதே சமயம் ரேப்புக்கு ரிவெஞ்ச் எடுக்கிறத தாண்டி பலவிதமான கதையாடல்களை உருவாக்குறது இன்னைக்கு ரொம்ப முக்கியம். எப்படி விவசாயிகளுடைய பிரச்சனையை பேசுறோம், விளிம்புநிலை மக்கள் சந்திக்கிற சிக்கல்களை பேசுறோம்னு இந்த மாதிரியான சமூக பிரச்சனைகளை சீரியஸ்னஸோட அணுகாம வியாபார பண்டத்துக்கான கச்சா பொருளா மட்டும் பயன்படுத்திக்கிறாங்களோ அந்த மாதிரி தான் இந்த ரேப்புங்கிற பிரச்சனையையும் இந்த மகாராஜா படத்துல ஒரு கச்சா பொருளா மட்டும் பயன்படுத்திக்கிட்டாங்க, ஒரு சரக்குக்கான சைட் டிஷ்ஷா மட்டும் பயன்படுத்திக்கிட்டாங்கன்னு நாங்க சொல்றோம். இந்த இடத்துலதான் சித்தாங்கிற படம் வந்து வேறுபடுது. இந்த படத்தை பார்க்குற யாராலையுமே வந்து இந்த இயக்குனர் அந்த பிரச்சனையை எவ்வளோ சீரியஸ்னஸோட அணுகியிருக்காரு அப்படிங்கிறத புரிஞ்சிக்க முடியும். அதே மாதிரி இந்த ரேப்பு, சைல்டு அபியூஸ் சார்ந்து அந்த இயக்குனருடைய பார்வை என்ன அப்படிங்கிறதையும் வந்து தெளிவா அந்த படத்துல வந்து நம்மளால உணர முடியும். ஆனா இந்த விஷயத்த நீங்க வந்து மகாராஜா படத்துல பார்க்க முடியாது. கடைசியில சிங்கம் புலி தான் அதை செஞ்சது அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு வராங்க. விஜய் சேதுபதி செக் பண்ணி அவனுடைய முதுகுல தான் கட்டியிருக்குங்கிறத கன்ஃபார்ம் பண்றான். இப்போ இந்த இடத்துல வந்து சிங்கம் புலியே தான் வந்து தான் தான் வந்து அந்த குப்பத்தொட்டியை திருடனன்னு சொல்லி சாட்சி சொல்றதுக்காக வரான்.
அப்படி நடிச்சு காமிக்கும் போது மாட்டிக்கிறான். எங்களுக்கு என்னன்னா, இப்போ ஏற்கனவே போலீஸ் வந்து ஆல்ரெடி 2-3 பேர்கிட்ட கேட்பாங்க ஒத்துக்க சொல்லி. அப்போ வேற யாராவது சிங்கம் புலிக்கு பதில் ஒத்துக்கிட்டு இருந்து வந்தாங்க அப்படின்னா அப்போ விஜய் சேதுபதியால எப்படி வந்து சிங்கம் புலியை கண்டுபிடிக்க முடியும் அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கு. இந்த கேள்வியை மறைக்கிறதுக்காக தான் போலீஸ் வந்து ஏற்கனவே கொலையாளியை கண்டுபிடிச்சிருச்சு, சிங்கம் புலியை கண்டுபிடிச்சிட்டாங்கிற மாதிரி ஒரு 4 மாண்டேஜை போட்டு மேட்ச் பண்ணிருப்பாங்க. இந்த ட்விஸ்ட்டை வந்து அவங்க ரிவீல் பண்ண விதம், ஓபன் பண்ண விதம் வந்து எங்களுக்கு அவ்வளவு கன்வின்சிங்கா இல்ல, செட் ஆகல. அடுத்தது போலீஸ்க்கு உதவி செய்யற சிங்கம் புலி கேரக்டருக்கு நல்லாவே தெரியும், போலீஸ் வந்து ஒரு சின்ன தடயம் கிடைச்சாலையும் அதை வச்சு எப்படி வந்து நம்மளை கண்டுபிடிச்சு வந்துருவாங்க அப்படின்னு. அப்படி இருக்கும்போது அவர் எப்படி வந்து ஒரு கொலை பண்ண போற இடத்துல ஒரு பாலியல் வன்புணர்வு வந்து செய்யணும்னு நினைப்பாரு, அதுக்கான துணிச்சல் அவருக்கு எப்படி வரும் அப்படிங்கிறது வந்து எங்களால புரிஞ்சிக்க முடியல. இதுவே கூட இருக்க வேற ஏதாவது ஒரு கதாபாத்திரம் அதை செய்யறாங்க அப்படின்னா அவங்களுக்கு போலீஸை பத்தி அவ்வளவா தெரியல, அதனால ஒரு அஜாக்கிரதையா செய்யறாங்க அப்படின்னு கூட நம்மளால சொல்ல முடியும். ஆனா இவர் அதை பண்றாருங்கிறது அவ்வளவு கன்வின்சிங்கா இல்ல. அப்புறம் கிளைமேக்ஸ்ல விஜய் சேதுபதி வில்லனுக்கு கொடுக்கிற அந்த தண்டனையிலுமே ஒரு கேள்வி தொக்கி நிக்கிறதா நாங்க பாக்குறோம். அந்த பொண்ணு அவங்ககிட்ட சொல்லும், இந்த உலகத்திலேயே கேவலமானவன் எப்படி இருப்பான்னு பாக்குறதுக்காக தான் நான் வந்தேன் அப்படின்னு. அதுக்கு அவனுடைய பதில் என்னவா இருக்கும்னா, நீ இப்படி பேசுவான்னு தெரிஞ்சிருந்தா உன்னை அன்னைக்கே கொன்னு போட்டிருப்பேன் அப்படின்னு தான் அவன் முதல்ல சொல்வான். இதை சொல்லிட்டு எப்போ வந்து அந்த பொண்ணு தான் பொண்ணுன்னு தெரியுதோ அப்பதான் வந்து அவனுக்கு அந்த குற்ற உணர்வுங்கிறது உருவாகி நடந்த விஷயத்துக்காக வருந்துமா. அதுக்கு முன்னாடி வரைக்கும் அவன் வந்து அவளை பழி வாங்கணுங்கிற அந்த உணர்வோட தான் இருப்பான். அப்போ என்னுடைய கேள்வி என்னன்னா, அப்போ அவ வந்து அவன் பொண்ணா இல்லாம வேற ஒருத்தியா இருந்திருந்தா அவன் வந்து எப்படி வேணா நினைக்கலாமா? இல்ல இந்த மாதிரி ரேப் பண்றவங்களுக்கெல்லாம் அவங்களுக்கு நெருக்கமான யாரையாவது ஒருத்தங்களுக்கு இந்த மாதிரி பாதிக்க வச்சாதான் இவனுங்க திருந்துவாங்கன்னு இந்த படம் சொல்ல வருதா? இப்படியாதான் இதை நம்ம பார்க்கணும்னு இயக்குனர் நினைக்கிறாரா என்னங்கிறது எங்களுக்கு தெரியல. அடுத்தது படத்துல வந்து விஜய் சேதுபதியுடைய பொண்ணு கேம்ப்ல இருக்கும்போது குப்பைத்தொட்டியை வந்து பார்க்கணும்னு சொல்லி கேட்பா, லக்ஷ்மியை பார்க்கணும்னு சொல்லி. ஆனா அப்ப குப்பைத்தொட்டி வந்து அவன் வீட்லயே தான் இருக்கும். ஆனா இவன் வந்து அதை போட்டோ எடுத்து அனுப்ப மாட்டான். அதுக்கு பதிலா இவனுடைய ரியாக்ஷன் எப்படி இருக்கும் அப்படின்னா, குப்பைத்தொட்டி வீட்டுல இல்லைங்கிற மாதிரி விஜய் சேதுபதியுடைய ரியாக்ஷன் வந்து நமக்கு காமிப்பாங்க. ஆனா ஆக்சுவலா விஜய் சேதுபதி அப்படி ரியாக்ட் பண்ண வேண்டிய தேவையே வந்து கதையில இல்லாம இருக்கும். இது வந்து முழுக்க முழுக்க படம் பார்த்துக்கிட்டு இருக்க ஆடியன்ஸை வந்து டிசீவ் பண்றதுக்காக, ஆடியன்ஸை கன்ஃபியூஸ் பண்றதுக்காகவும் ஏமாத்துறதுக்காகவும் மட்டுமே விஜய் சேதுபதி அப்படி ரியாக்ட் பண்ண மாதிரி இருக்கும். அதனால இது வந்து ஒரு விதமான சீட்டிங் ஷாட்டா தான் எங்களால வந்து பார்க்க முடியுது. உதாரணத்துக்கு சீட்டிங் ஷாட் அப்படிங்கிறத இன்னும் உங்களுக்கு புரியுற மாதிரி விளக்கமா சொல்லணும் அப்படின்னா, படத்துல விஜய் சேதுபதி கேரக்டருக்கு அந்த குப்பைத்தொட்டி காணாம போன மாதிரி ரியாக்ட் பண்ண வேண்டிய எந்த விதமான தேவையும் இருக்காது. இதுவே வந்து படத்துல இருக்கிற இன்னொரு கேரக்டருக்கு குப்பைத்தொட்டி காணுங்கிற மாதிரி அவரு ரியாக்ட் பண்ண வேண்டிய தேவை இருந்து அதை ஆடியன்ஸ் நம்ம பாக்குற மாதிரி காட்டியிருந்தாங்கன்னா அது வந்து கன்வின்சிங்கான ஏத்துக்கிற மாதிரியான ஒரு ஷாட். அப்படி இல்லாம படம் பார்க்குற ஆடியன்ஸை திசை திருப்புறதுக்காக மட்டுமே, ஆடியன்ஸை ஏமாத்துறதுக்காக மட்டுமே ஸ்கிரீனுக்காக அந்த மாதிரி நடிக்கிறத தான் வந்து சீட்டிங் ஷாட்னு நாங்கள் மீன் பண்றோம். ஒரு படத்தை இவ்வளோ லாஜிக் லூப் ஹோல்ஸோட பார்க்க வேணாம், இது வந்து கமர்ஷியல் படம்னு நீங்க சொல்லலாம். ஆனா இப்போ உதாரணத்துக்கு தெலுங்கு படமும் வந்து நிறைய படங்கள் வந்து இந்த மாதிரி கமர்ஷியல் படங்கள் தான். ஆனா அந்த படத்தை ஏன் நம்ம பார்க்காம கலாய்க்கிறோம், ட்ரோல் பண்றோம்னு ஒரு கேள்வி இருக்கு. காரணம், அந்த படங்கள் எல்லாமே வந்து ரொம்ப லெஸ் கன்வின்சிங்கா இருக்கு, நம்பகத்தன்மை அப்படிங்கிறதே கொஞ்சம் கூட இல்லாம இருக்கு. அதனால என்னதான் கமர்ஷியல் படமா இருந்தாலும் அந்த படங்கள் வந்து நம்பகத்தன்மையோட இருக்க வேண்டியது ரொம்ப முக்கியம். அப்படி நம்பகத்தன்மையோட இருந்ததுன்னா இப்ப பார்த்த மாதிரியான குறைகள் எதுவுமே நம்ம கண்ணுக்கு தெரியாது. அந்த விதத்துல மகாராஜா படம் எங்களுக்கு வந்து பெருசா ஒரு தாக்கத்தை கொடுக்காம கடந்து போகக்கூடிய ஒரு படமா தான் இருந்தது.